திருச்சிற்றம்பலம். அறிவொளி சபையில நம்ம உண்மை விளக்கம் சிந்திச்சிட்டு இருக்கோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். நம்ம ஆறாறு தத்துவங்கள் சொல்லப்படக்கூடிய 36 தத்துவ விளக்கங்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்தது 24வது பாட்டு இன்னைக்கு. ஆறாறு தத்துவமும் ஆணவமும், அதுக்கு சாரி 23வது பாட்டு. ஓகே. ஆறாறு தத்துவமும் சொன்னோம் அடைவாக மாறா மலம் இரண்டும் வா சொல்ல கூறில் அறியாமை ஆணவம் நீயான சுகதுக்கம் குறியா வினை என்று கொள் அப்படின்னு இந்த பாட்டை முடிச்சிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான இதுதான், நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆறாறு தத்துவத்தை நான் இம்மா நேரம் நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சுட்டேன். அடுத்தது என்னன்னா, அடைவாக மாறா மலம் இரண்டும். மாறா அப்படின்னா நம்ம விட்டு நீங்காத மலங்களாக இருக்கக்கூடியவை இரண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, வந்து மூலமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமை. மூலமலம் அறியாமை அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு தான் இப்ப நிறைய விஷயம் அறிவு இருக்கே, நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அறியாமைனா நம்ம அறிய வேண்டிய ஒரு பொருள் இறை பொருள், அது நமக்குள்ள இருந்து நம்மளை இயக்குகிறது அப்படிங்கிற உண்மைய அறியாத ஒரு நிலை, இதுதான் அறியாமை. இப்ப நான் சொன்னோன்னே உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அப்படி சொன்னோன்னே தெரிஞ்சிருச்சே, இப்பதான் நான் அறிந்து கொண்டேனே, அப்ப அறியாமை நீங்கிடுச்சா அப்படின்னா அது உணர்வு பூர்வமா இருக்கணும். இப்ப நம்ம இத தியரட்டிக்கலா நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஆனா நாளைக்கு நாம வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது, ஐயோ இதை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு அந்த நான் அப்படிங்கிறது தான் முன்னாடி வந்து நிற்கும். நான் இது எனக்கு எப்படி செய்ய தெரியும், என்கிட்ட எது பணம் இருக்கு, நான் என்ன பண்ண முடியும், இவ்வளோ பெரிய வேலையை நான் எப்படி செய்யறது அப்படின்னு அந்த நான் தான் முன்னாடி வந்து நிற்கும். இப்ப இதுதான் அறியாமை. ஆக்சுவலா நமக்கான ஒரு செயலை நம்ம கண்டு நமக்காக வகுத்து கொடுக்கக்கூடியவன் இறைவன். நம்மள ஒரு நிலைக்களம், நம்மளை வந்து ஒரு கருவியா வச்சு நம்மளை செயல்படுத்தி அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவனும் இறைவன் தான். நம்ம ஒரு கருவி தான். நம்ம கருவியா வச்சு நம்மள வச்சு அந்த வேலையை செஞ்சு முடிக்க போறோம். இதுதான் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அதனாலதான் அறியாமை அந்த அத அத அந்த ஒரு பக்குவம் வர்ற வரைக்கும் நம்ம அந்த அறியாமையில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த களையிறதுக்கு இல்லப்பா, நீ வந்து ஒரு டூல் தான், உனக்குள்ள இருந்து நான் தான் உன் வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நமக்கு புரியறதுக்காக தான் இந்த சுக துக்கங்கள் நமக்கு வழங்கப்படுகிறது. இது சுகம் அதிகமாக வரும் பொழுதும் சில சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கா இவ்வளவும் நடக்குது அப்படின்னு நமக்கு சில சமயம் மகிழ்ச்சி வந்து அதிகமா இருக்கும்.
இவ்வளவும் நமக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி கூட சில சமயம் தரும். அப்ப சுகங்களும் இறைவனால் வழங்கப்படுகிறது, துக்கமும் நமக்கு இறைவனால் வழங்கப்படுகிறது. நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கடவுள் கொடுத்த அப்படின்னு போய் நம்ம உரிமையா சாமி கிட்ட கேட்போம். ஏன்னா நான் தப்பு பண்ணல, எனக்கு ஏன் கொடுத்த அப்படின்னா, அப்ப குடுக்கறப்ப அது அப்ப நம்மளால உணர முடியுது, அவன் தான் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு. அப்ப சுகம் வர்றப்ப சில சமயம் நம்மளால அந்த நிதானம் இருக்க மாட்டேங்குது. சம்டைம்ஸ் வந்து இதை நான் கஷ்டப்பட்டு இதை படிச்சதுனால இதை நான் சொன்னேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்ப எப்ப வந்து துக்கத்தை அவன் கொடுக்குறானோ அப்படின்னு நமக்கு தோணுதோ, அதே மாதிரி சுகத்தையும் அவன் தான் கொடுக்குறான். இது ரெண்டுத்தையும் நம்ம அவன் தான் கொடுக்குறான் அப்படிங்கறத உணர உணரதான் நமக்குள்ள இருந்து அவன் நம்மை தொழிற்படுத்துகிறான் அப்படிங்கிற உண்மையையும் நம்மளால உணர முடியும். அதனாலதான் இந்த தனக்குள்ள அவன் நமக்குள்ள அவன் இருக்கிறான், நான் உனக்குள்ளேயே நீங்காம இருக்கிறேன், உன்னை பிரியாம நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம ஒரு எஸ்டீம் ஸ்டேஜ்ல நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து எஸ்டீம் ஸ்டேஜ்ல தான் நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியும். அதுக்காக இந்த சுகதுக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த சுகதுக்கங்கள் தான் வினை. இதுதான் வந்து இறைவனால நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய செயற்கையாக இது மலம். இதை வந்து இறைவன் வந்து அவரே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா ஆணவம்ங்கிறது மட்டும்தான் அது வந்து மூல மலமாக இருக்கிறது. அது நம்ம தான் நம்ம இறைவனை உணர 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 அது அதுவாகவே நீங்கும். எப்படி வந்து சூரியனை கண்டவுடன் இருள் அப்படிங்கிறது நீங்கி வெளிச்சம் அப்படிங்கிறது பிறக்குதோ, அப்படி நம்ம இறைவனை நேசிச்சு இறைவனை வழிபாடு தினசரி செய்ய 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 அந்த ஆணவம் அப்படிங்கிற இருள் முழுக்க மறைஞ்சு அவனுடைய எண்ணமும் அவனுடைய நினைப்பும் நம்ம சுந்தரர் பெருமான் சொல்ற மாதிரி உன்னை மறக்க முடியுமா பொன்னார் மேனியனே அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? பித்தா பிறைசூடி அவரோட பாடல்களை பல இடத்துலயும் பாத்தீங்கன்னா, நான் உன்னை மறப்பனா, உன்னை நான் மறப்பனா, உன்னை மறக்க கூடாது அப்படிங்கறதான் சொல்லுவாங்க. சோ நம்ம அவரை மறக்காம நமக்கு கொடுத்த இன்பத்திலையும் துன்பத்திலையும் அவரையே நம்ம சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கிடைக்க போறது என்னன்னா, அவர் நம்மளை நீங்காம இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு. அந்த உணர்வு நமக்கு அகத்துலதான் இருக்காரு. அவர் அகத்துலதான் நம்ம அவரை அதை நம்ம உணரணும். அப்படி உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மலங்கள்ல இருந்து விடுபடலாம். அதனால்தான் வந்து சோ முக்கியமா சொல்லப்படக்கூடிய இந்த மூலமலம்ங்கிறத அறியாமை நீயான சுக துக்கம் குறியா வினை என்று கொள். இது ரெண்டு விஷயத்தையும் முதல்ல சொல்லிட்டாங்க.
நமக்கு சைவ சித்தாந்தத்துல 3 மலங்கள் இருக்கு. மூன்றாவது வந்து மாயை. இந்த மாயையும் பாத்தீங்கன்னா இறைவன் தொழிற்படுத்துறார் மாயையை கொண்டு. இன்னைக்கு நமக்கு ஒரு துன்பம் வரணும்னு இருந்துச்சுன்னா அதுக்கான ஒரு சூழல்களை கடவுள் உருவாக்குவார். வந்து ஏதாவது ஒரு இடத்துல கல்லு ஏதாவது இருக்கும், இதை இவங்க பாரு கண்டிப்பா கீழே விழுவான், அது தெரியும். ஏன்னா அந்த கீழே உழுவுற அந்த நிமிஷத்துல கூட நாம சில சமயம் வேற ஒரு படிப்பினை நமக்கு கிடைக்கும். அது என்னமோ வலிதான், உண்மைதான். நான் வலி பத்தி நான் நல்லதுன்னு சொல்லல. ஆனா வலியால அவதிப்பட்டு ஒரு 2 நாள் வீட்டுல இருக்கிறப்ப சமயத்துல கூட நமக்கு வேற ஏதோ ஒரு சிந்தனையில ஒரு மாற்றங்கள் வரும். ஜுரம் அடிச்சுட்டு இப்ப கொரோனாவே வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உலகத்துல எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடந்தது. அது மாதிரி சில சமயம் கசப்பான மருந்துகளும் தேவைப்படதான் செய்யுது. அது எப்ப கசப்பை கொடுக்கணும் எப்ப இனிப்பை கொடுக்கணும்னு அவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனா அவன் கொடுத்தா அது நல்ல நன்மைக்காக மட்டுமே இருக்கும் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு இன்னைக்கு கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு ஜுரம் வருதுன்னா கூட இன்னைக்கு அது கஷ்டமா தான் இருக்கு உடம்பு வலி இருந்தாலும், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஏதோ ஒரு உணர்வுல நம்ம வேற ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு நன்மை நடந்திருக்கும். அது நமக்கு சில சமயம் அது என்ன நடந்தது தெரியும், சில சமயம் தெரியாம கூட போகும். பட் எல்லாமே நன்மைக்காக மட்டுமே செய்யக்கூடியவன் அவன் வந்து ஒரு மங்கள பொருள் அப்படிங்கிறதுனால அவன் என்னைக்குமே யாரையுமே தண்டிச்சதே கிடையாது. நமக்கு புரிய வச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். அதனால உடலுக்கு வரக்கூடிய அந்த சுகதுக்கங்களையும் நான்கிற அந்த பொருள்ங்கிற நினப்பிலிருந்து விட்டா நம்மளால ஆன்மாவை வந்து ஒரு நல்ல நிலைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக இறைவன் நம்ம கூடயே இருக்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு புரிய வருது. ஸோ இந்த இன்னைக்கான பாடல் நான் இன்னொரு தடவை படிக்கிறேன். ஆறாறு தத்துவமும் சொன்னோம் அடைவாக மாறா மலம் இரண்டும் வா சொல்ல கூறில் அறியாமை ஆணவம் நீயான சுகதுக்கம் குறியா வினை என்று கொள். திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.